அடுத்த கட்டத்தில் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய அளவு பொருளாதார நெருக்கடி, பெரிய அளவு பொருளாதார நெருக்கடி, ஒட்டுமொத்த பேங்கிங் சிஸ்டமும் கொலாப்ஸ் ஆகிற மாதிரியான ஒரு பெரிய ஈவெண்ட். இப்போ நீங்கள் ஒட்டுமொத்த மெடிக்கல் சிஸ்டமும் கொலாப்ஸ் ஆகிற மாதிரி கொரோனா வந்துச்சுல்ல, எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருக்கணும், வெளியில் வரக்கூடாது, அது பண்ணக்கூடாது, ஒரு பெரிய லாக்டவுன் வந்துச்சுல, அதுக்கு ஈக்குவலான ஒரு ஈவெண்ட் வந்து வரப்போகுது. ஒலிம்பிக் என்ன ஒரு அரசியல் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவை இதெல்லாம் பேன் பண்ணுது. ஏன்னா கேட்டால் போர் செய்கிறீங்க, அக்ரஸிவாக போரில் ரியாக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ரஷ்யாவை பேன் பண்ணி வச்சிருக்கு. இந்த ஒலிம்பிக்கில் நீங்கள் கலந்துக்க முடியாதுன்னு சொல்லி. இப்போ ரஷ்ய வீரர்கள்லாம் வந்து நாட்டு சார்பாக வந்து கலந்துக்கல, இண்டிவிஜுவலாக தான் வந்து கலந்துக்கிறாங்க. ஸோ அவங்க வாங்குற மெடல் ரஷ்யாவுக்கு போகாது. அது நான் இண்டிவிஜுவலாக ஒரு வீரர் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, ரஷ்யாவை தடை செஞ்ச ஒலிம்பிக் ஏன் இஸ்ரேலை தடை செய்யல? மக்கள் வாழ்கிற இடத்துல எல்லாம் குண்டை தூக்கி போட்டுட்டு இருக்கான், மக்களுக்கு அங்கே போகிறதுக்கே வழி இல்லாத மாதிரி ஒரு ஜெனோசைடை பண்ணிட்டு இருக்கான், குழந்தைன்னு கூட பார்க்காம கொன்னு குமிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் இவனுக்கு வந்து இவன் வந்து கலந்துக்கலாம், பதக்கம் வாங்கலாம்னு நீ சொல்கிற அப்படின்னா நீ யாருக்கு வேலை பார்க்குற? Olympic committee. Fake news spread ஆகுது அப்படின்னா அதை உடனே தடுக்கணும்ல, தடுக்கல, மாற அமைதி காக்குறாங்க. அப்புறம் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகி எல்லாம் பிரச்சனையாகி ரோட்டுக்கு வந்து மக்கள் கலவரத்தில் ஈடுபடுற காலகட்டத்தில் அந்த பையனோட ஃபோட்டோவை போட்டு இவன் கிடையாது அவன் கிடையாது, இது நீ அன்றைக்கே பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு போயிருக்கும். அங்கே போராடுறவங்க வந்து என்னென்ன கொடி தூக்கிட்டு போராடுறாங்கன்னு நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரேலிலேயே ஃப்ரீ பாலஸ்தீன் இருக்குது. அந்த போராடுற மக்களோட ரேலியில் ஃப்ரீ பாலஸ்தீன் கொடியை தூக்கிட்டு போகிறான். முஸ்லீம்க்கு எதிராக இருக்கவன் எதுக்கு ஃப்ரீ பாலஸ்தீன் கொடியை தூக்கிட்டு போகணும்? 90% depend on American medias. யூடியூப்ல இருந்து எல்லாமே வந்து அமெரிக்க நிறுவனங்களோட தொடர்புடையதாக தான் இருக்குது. இப்போ இந்த அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுக்குது அப்படின்னா அதில் நமக்கு பிரச்சனைகள் வரும், சில ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். ஸோ அதை அமெரிக்காவுக்கு எதிராக இதை எடுக்க முடியாது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Amita Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங் ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
மூன்றாம் உலக போர் வரப்போகுது அப்படின்ட்டு நீங்க நிறைய முறை பேசியிருக்கீங்க உங்களோட வீடியோஸ்ல, உங்களோட சேனல்ல. அண்ட் நம்ம நடக்கக்கூடிய விஷயங்கள் உலகம் முழுக்கவும் பார்த்தா அதற்கான ஒரு அறிகுறியாக தான் பார்க்க முடியுது. ஏன்னா இந்த பக்கம் உக்ரைன் ரஷ்யா வாரா இருக்கட்டும், இந்த பக்கம் வந்து பாலஸ்தீன் இஸ்ரேல் வாரா இருக்கட்டும், பங்களாதேஷ்ல நடக்கக்கூடிய அந்த உள்நாட்டு போரா இருக்கட்டும், இந்த பக்கம் இங்கிலாந்துல நடக்கக்கூடிய கலவரங்களா இருக்கட்டும், அமெரிக்கா தேர்தல் முதற்கொண்டு இது எல்லாமே ஒரு உலகப் போருக்கான அறிகுறியா அப்படின்ற ஒரு கேள்வியோட தான் பார்க்க வேண்டியிருக்கு. உங்களுடைய பார்வை என்ன?
ஆமாங்க. நான் தான் முன்னாடியே சொல்லிட்டு இருக்கிறது தான். தொடர்ச்சியாக அதற்கான வேலைகளை வந்து உலக வல்லாதிக்க சிந்தனை கொண்ட சில சில கூட்டங்கள் தொடர்ச்சியாக டீப் ஸ்டேட்டுன்னு சொல்லுங்கள், இலுமினாட்டின்னு சொல்லுங்கள், வேறு என்ன பேர் வேணால் வச்சுக்கோங்க உங்களுக்கு. ஆனால் அந்த ஒரு கூட்டம் தொடர்ச்சியாக அந்த வேலையை பண்ணுது. இப்போ அடுத்த கட்டம் நம்ம ஜோசியம் பார்க்குற மாதிரி நான் சொல்லிட்டு போகிறேன் சில விஷயங்கள். அடுத்த கட்டத்தில் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய அளவு பொருளாதார நெருக்கடி, பெரிய அளவு பொருளாதார நெருக்கடி, ஒட்டுமொத்த பேங்கிங் சிஸ்டமும் கொலாப்ஸ் ஆகிற மாதிரியான ஒரு பெரிய ஈவெண்ட். இப்போ நீங்கள் ஒட்டுமொத்த மெடிக்கல் சிஸ்டமும் கொலாப்ஸ் ஆகிற மாதிரி கொரோனா வந்துச்சுல்ல, எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருக்கணும், வெளியில் வரக்கூடாது, அது பண்ணக்கூடாது, ஒரு பெரிய லாக்டவுன் வந்துச்சுல, அதுக்கு ஈக்குவலான ஒரு ஈவெண்ட் வந்து வரப்போகுது. சரிங்களா? உங்களுக்கு வந்து பேங்கிங் வந்து பெரிய அளவு கொலாப்ஸ் ஆக போகுது. பேங்க்ல எக்கனாமிக் கிரைசிஸ் வரப்போகுது.
எக்கனாமிக் கிரைசிஸ்.
பொருளாதார பண வீக்கம் பிரச்சனை ஏற்பட்டு மக்கள் வந்து அன்றாட பிஸ்னஸை அவங்களால மெயின்டைன் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பெரிய லாக்டவுன், ரெண்டாவது லாக்டவுன், பொருளாதார லாக்டவுன் வந்து வரப்போகுதுங்கிறத விட திட்டமிடுறாங்க கொண்டு வரதுக்கு. சரியா? அதெல்லாம் இயற்கையெல்லாம் வரல. ஒரு குரூப் என்ன பண்ணுதுன்னா, இந்த லாக்டவுனை நீங்கள் இந்த மாதிரி ஒன்று கொண்டு வந்தோம்னா தான் அது சாத்தியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த இதை கொண்டு வரணும்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் ஈவெண்ட் ஒன்று நடக்கணும். இந்த ஒரு எல்லாம் கொலாப்ஸ் ஆகுதுன்னா அதுக்கு ஒரு மேஜர் ஈவெண்ட் நடக்கணும். அந்த மேஜர் ஈவெண்ட் தான் இன்னைக்கு இப்போ நடந்துட்டு இருக்கிற செயின் ரியாக்ஷனில் ஒரு ஒரு வேர்ல்டு வாரை நோக்கி ஒரு பெரிய அளவுக்கு ஒரு அமைதியற்ற ஒரு சூழலை நோக்கி உலகம் நகர்ந்து கொண்டு இருக்கு. அது இந்த எல்லாமே ஆஸ் பர் their plan. நான் இது ஏன் பிளான் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒன்றும் இல்லை, சிம்பிள். நீங்கள் ஒலிம்பிக்ஸ் நடந்துச்சு. இந்த ஒலிம்பிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோஇன்சிடென்டலாக அவங்க வந்து அந்த LGBTQ propaganda அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க சில விஷயங்கள் ஒரு ஈவெண்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க. அதே இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆனா பெண்ணா, பெண் போட்டியில் ஒரு குத்துச்சண்டையில் ஒரு வீராங்கனையா வீரரா, இந்த ஒரு ஒரு பெரிய கான்ட்ரவர்சி, XY chromosome அவருக்கு இருக்குது, இந்த கான்ட்ரவர்சி வருது. கடைசியில் வந்து அவர் XY குரோமோசோமே அவங்களுக்கு இருந்தாலும் அவங்க பெண்ணுன்னு தான் அவங்க கன்சிடர் பண்ணுறோம்னு சொல்லி ஒலிம்பிக் வந்து அவங்களுக்கு மெடலை தூக்கி கொடுக்குது. இது எல்லாமே ரொம்ப கோஇன்சிடென்ட் நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. இது ஒரு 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 அஜெண்டா பேசிஸில் உங்களுக்கு அவங்க சில விஷயங்களை பிளான் பண்ணிட்டு இது இப்படி நடக்கணும்னு பிளான் பண்ணிட்டு அவங்க காட்டிட்டு தான் செய்கிறாங்க. அப்போ இதை இப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இதே ஒலிம்பிக் என்ன ஒரு அரசியல் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவை இதெல்லாம் பேன் பண்ணுது. ஏன்னா கேட்டால் போர் செய்கிறீங்க, அக்ரஸிவாக போரில் ரியாக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ரஷ்யாவை பேன் பண்ணி வச்சிருக்கு. இந்த ஒலிம்பிக்கில் நீங்கள் கலந்துக்க முடியாதுன்னு சொல்லி. இப்போ ரஷ்ய வீரர்கள்லாம் வந்து நாட்டு சார்பாக வந்து கலந்துக்கல, இண்டிவிஜுவலாக தான் வந்து கலந்துக்கிறாங்க. ஸோ அவங்க வாங்குற மெடல் ரஷ்யாவுக்கு போகாது. அது நான் இண்டிவிஜுவலாக ஒரு வீரர் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, ரஷ்யாவை தடை செஞ்ச ஒலிம்பிக் ஏன் இஸ்ரேலை தடை செய்யல? இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஸ்டேட்டஸ் நீங்கள் போட்டிருப்பீங்க, நான் போட்டிருப்பேன், எல்லாரும் தான் போட்டிருப்பேன், இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் போட்டிருப்பீங்க, ஆல் ஐஸ் ஆன் ராஃபா அப்படின்ட்டு. ஒலிம்பிக்ல ரஃபால கண்ணு இல்லையா? அவ்வளோ பெரிய இனப்படுகொலையை பாலஸ்தீன மக்கள் கிட்ட செய்து கொண்டிருப்பது இஸ்ரேல் ராணுவம். ஏன் வந்து இஸ்ரேல் கலந்துக்குச்சு இந்த போட்டியில?
America ஆதிக்கம் இருக்கா ரெண்டுத்துக்குமே? அப்ப
America ஆதிக்கம்ங்கிறத கடந்து அவங்க சைடு எடுக்கிறாங்க. நீங்க புரிஞ்சுக்கணும், ஒலிம்பிக்ங்கிறது ஒரு ஒரு நியூட்ரல் கிரவுண்ட்ல நிற்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனா அந்த நியூட்ரல் கிரவுண்ட்ல இருந்து நீ ரஷ்யாவை தடை செஞ்சினா அதே மாதிரி அதே டைம்ல போர் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இஸ்ரேலையும் நீ கலந்துக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு ஒரு கொடுத்துருந்தீங்கன்னா நீ நல்லவன், உன்னோட பாலிடிக்ஸ் வந்து சரியான பாலிடிக்ஸ். ஆனா நீ என்ன பண்ற, ரஷ்யாவை தடை இல்லைன்னா ரெண்டு பேரும் கலந்துக்கோங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் நியூட்ரலா இருக்கோம்னு இருக்கணும். ரஷ்யா மட்டும் தடுத்துப்புட்டு ரஷ்யா ஒன்றும் ஜெனோசைட் பண்ணல. யாரும் வந்து இப்போ ரஷ்யா வந்து ஜெனோசைட் பண்ணுதுன்னு சொல்றோமா? ஏன் பண்ணலைன்னா அவங்க வந்து தாக்குறது எல்லாமே ராணுவ தளவாடங்களை தாக்குறாங்க. அவங்க வந்து பொதுமக்களையோ இல்லை பொது அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயோ பெரிய அளவில் குண்டு தாக்குதல் செய்யல. முடிந்தவரை வந்து அதை வந்து ஒரு
மக்களுக்கான நேரம் கொடுக்குறாங்க, அவங்க சேஃபான இடத்துக்கு போயிடுங்க அப்படின்ட்டு.
நீங்க சேஃபான இடத்துக்கு போங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடியே 24 ஹவர்ஸ்க்கு முன்னாடி வந்து அறிக்கைகள் கொடுக்குறாங்க. வேர்ல்டுல உலக நாடுகள் மத்தியில இந்த இடத்துல எங்களோட ராணுவம் நகருதுங்கிறத முன்கூட்டியே அறிவிக்கிறாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு அவங்க ஒரு போர் முறையில அவங்க போரை செய்றாங்க.
ஆனால் அவங்கள நீங்கள் தடை செஞ்சிருக்கீங்க. சரி ஓகே, அக்ரஸிவாக அவங்க போர் செய்கிறாங்க, தடை செய்கிறீங்க, ஓகே. இவன் என்ன பண்ணுறான்? இவன் மக்கள் வாழ்கிற இடத்துல எல்லாம் குண்டை தூக்கி போட்டுட்டு இருக்கான். மக்களுக்கு அங்கே போகிறதுக்கே வழி இல்லாத மாதிரி ஒரு ஜெனோசைடை பண்ணிட்டு இருக்கான். குழந்தைன்னு கூட பார்க்காம கொன்னு குமிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் இவனுக்கு வந்து இவன் வந்து கலந்துக்கலாம், பதக்கம் வாங்கலாம்னு நீ சொல்கிற அப்படின்னா நீ யாருக்கு வேலை பார்க்குற? Olympic committee. அப்போ இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கிற அரசியல். அவங்க இன்றைக்கே வந்து ஒரு அஜெண்டா செட் பண்ணுறாங்க. இவங்க அவங்களாம் நல்லவங்க, இவங்க அவங்களாம் கெட்டவங்க. இப்போ ரஷ்யா கெட்டவங்க, இஸ்ரேல் ரொம்ப நல்லவங்க, இவனும் கொலை பண்ணுவான், இவனும் கொலை பண்ணுவான், ஆனால் இவன் ரொம்ப நல்லவன் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவை வந்து இவங்க செட் பண்ணுறாங்க. ஒரு ரூல், ஒரு இது பண்ணுறாங்க. இது ஒன்று. இப்போ நீங்கள் வந்து அங்கே ஒலிம்பிக்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாலஸ்தீன் கொடியெல்லாம் தூக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் இன்னொன்று கவனிக்கணும், இன்றைக்கி பிரிட்டன் எடுத்துக்கோ, இந்த யூகேல இப்போ ஒரு கலவரம் வந்துச்சு. இந்த யூகேல நடந்த கலவரம் நீங்கள் பாருங்கள், இந்த கலவரத்தை எப்படியாவது தவிர்த்துருக்கலாம். ஏன்னா அந்த கலவரத்துடைய அடிப்படை ஆரிஜின் என்ன? ஒரு 3 குழந்தைகளை ஒரு சைக்கோபேத்து கொலை பண்ணிடுறான். அவன் ஒரு ஸ்கூலில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு, அவன் 17 வயசு பையன் தான், அவன் சின்ன பையன் தான், 17 வயசு பையன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க, அது 5 வயசு 6 வயசு குழந்தைகள், அவங்கள வந்து கத்தியை வச்சு குத்திடுறான். அதை தடுக்க வந்த ஒரு லேடி, அவங்களும் அங்கே டீச்சர்னு நினைக்கிறேன், அவங்களையும் வந்து குத்திடுறான். இதில் 3 குழந்தைங்க ஸ்பாட் அவுட். குழந்தைகிட்ட இவ்வளோ பெரிய கத்தியை விட்டு குத்துனா 3 குழந்தைங்க ஸ்பாட் அவுட்டு. அந்த 3 குழந்தைங்களும் வெள்ளை இனத்து குழந்தைகள். அந்த குத்து வாங்கின பெண்ணும் ஒரு வெள்ளை இனத்து பெண். வெள்ளைன்னா வெள்ளை தோல் கொண்டவங்க. அவங்க பிரிட்டனில் பிரிட்டிஷாக இருக்கலாம், ஸ்காட்டிஷாக இருக்கலாம், ஐரிஷாக இருக்கலாம், அது நமக்கு தெரியல. ஸோ இவங்க இதில் அந்த குத்து வாங்கினவங்க பெரியவங்க, அவங்க வந்து கவலைக்கிடமான நிலையில் இருக்காங்க. இந்த 3 குழந்தைங்களும் ஸ்பாட் அவுட். இது கேஸ் ஆகுது. இந்த கேஸில் வந்து இப்போ இந்த குத்துனவனா ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு சில மீடியாஸ் வந்து ப்ரொபகேட் பண்ணுறாங்க. ஒரு பொய் அது. அவன் முஸ்லீம் கிடையாது, அவன் ஒரு கிறிஸ்டின் தான், அவன் வந்து ஒரு கருப்பு இனத்தை சார்ந்தவன், அவனை வந்து ஒரு அரபு இனத்தை சார்ந்த ஒரு முஸ்லீம்ங்கிற மாதிரி இவங்க போர்ட்ரே பண்ணி ஒரு பொய்யா ஒரு இதை சொல்கிறாங்க. இது பொய்ன்னு சொல்லிட்டு அப்போவே வந்து ஈஸியாக செய்ய முடியும். லண்டன் போன்ற ஒரு வளர்ந்த நாடு, அவங்களோட நம்மளை விட நியூஸ் இதெல்லாமே ரொம்ப கனெக்டடாக இருப்பாங்க, நம்மளை விட டேட்டா கனெக்ஷன் இதெல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய லண்டனில் இந்த உண்மையை சொல்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு 3 நாள் 4 நாள் தேவைப்பட்டுச்சா? அப்போ என்னன்னா அவங்க கலவரம் வரட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க எவனோ ஒருத்தன். அப்படியே அமைதியை காத்துட்டு இந்த ஒரு ஃபேக் நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னா அதை உடனே தடுக்கணும்ல, தடுக்கல, மாற அமைதி காக்குறாங்க. அப்புறம் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகி எல்லாம் பிரச்சனையாகி ரோட்டுக்கு வந்து மக்கள் கலவரத்தில் ஈடுபடுற காலகட்டத்தில் அந்த பையனோட ஃபோட்டோ போட்டு இவன் கிடையாது அவன் கிடையாது, இது நீ அன்றைக்கே பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு போயிருக்கும். அவன் கிடையாது இவன் கிடையாது. ஆனால் மக்கள் போராடுறவங்க இந்த ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட்டுக்காக மட்டும் போராடுறாங்களான்னா கிடையாது. நீங்கள் அவங்களோட கோஷங்கள் பாருங்க, அங்கே வந்து இறங்கி இருக்கக்கூடிய வெள்ளை இனத்தவர்கள் பேசக்கூடிய கோஷங்கள் பாருங்க. அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்கள் நாடு எங்களுக்கு இல்லாமல் போயிட்டு இருக்கு, அதிகப்படியான எமிகிரன்ட்ஸ் வந்துடுறாங்க, அவங்க கூட எங்களால் வாழ முடியல, அந்த எமிகிரன்ட்ஸ்னால எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, நாளைக்கு எங்களோட ஃபியூச்சர் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி ரைட் விங் பாலிடிக்ஸ் பேசுகிற எல்லாரும் எமிகிரன்ஸுக்கு எதிரான போராட்டமாக அதை மாற்றுறாங்க. அப்படிதான் நடக்குது. இப்போ எமிகிரன்ஸுக்கு எதிரான போராட்டம்ங்கிறதுல அவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸை மட்டும் கன்சல்ட் பண்ணுறது கிடையாது. முஸ்லீம் மட்டும் எனக்கு பிரச்சனை இல்லை அவங்க சொல்லலை.
புரியுதுங்களா? அவங்க அங்கே போராடுறவங்க வந்து என்னென்ன கொடி தூக்கிட்டு போராடுறாங்கன்னு நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரேலிலேயே ஃப்ரீ பாலஸ்தீன் இருக்குது. அந்த போராடுற மக்களோட ரேலியில ஃப்ரீ பாலஸ்தீன் கொடியை தூக்கிட்டு போறான். முஸ்லீம்க்கு எதிராக இருக்கவன் எதுக்கு ஃப்ரீ பாலஸ்தீன் கொடியை தூக்கிட்டு போகணும்? நீங்கள் போய் பாருங்க. அப்போ உங்ககிட்ட நியூஸ், ஆனால் இங்கே இருக்க எல்லா ரிப்போர்ட்டிங் மீடியாஸ் என்ன பண்ணுது? இஸ்லாமியர்களுக்கு எதிரான கலவரம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான கலவரம்னு அதையே ஹைலைட் பண்றாங்க. அங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் நடக்குது. அப்ப அதை மட்டும் ஏன் ஹைலைட் பண்ணி காட்டுறாங்க அப்படின்னா, இந்த கலவரம் செய்யக்கூடிய, அதாவது இந்த போராட்டம் செய்யக்கூடிய மக்களை ஒரு மாதிரி தப்பாம சித்தரிக்கணும். அதுக்கடுத்து இஸ்லாமியர்களுக்கு ஆபத்து அப்படிங்கிற பேர்ல அங்க இஸ்லாமியர்களை உடனே அடுத்து பார்த்துட்டு என்ன பண்றாங்க, டக்குன்னு அவங்களும் களத்துக்கு வந்துடுறாங்க. களத்துக்கு வந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக்கிறோம்னு சொல்லி கலவரம் ஆகுது ரெண்டு பக்கமும். அப்போ இதை வந்து ரிப்போர்ட் பண்ணும்போது பாருங்க, முஸ்லீம்ஸ்க்கும் அங்க இருக்க வெள்ளை இனத்தவர்களுக்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் ஆகுது.
இப்ப இதே தான் பங்களாதேஷ்ல நடக்குது இல்ல, மைனாரிட்டி ஹிந்துஸ் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் போட்டு அடக்குமுறை செய்யறாங்க, அடிக்கிறாங்க, கொல்றாங்க.
அதே தான். ஆனால் ஆக்சுவலாக இது என்ன, நீங்கள் இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரே இதில் பற்றிக்க மாட்டோம். இங்கே என்ன விஷயம்னா, இப்போ அங்கேயும் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இமிகிரன்ட்ஸ். எந்த ஒரு நாடுமே அவங்களோட பாப்புலேஷனோடைய இதை வந்து அவங்க கொலாப்ஸ் பண்ணிடக்கூடாது. ஆனால் பிரிட்டன்லாம் வந்து பண்ணிட்டாங்க. ஒரு இந்தியன் வந்து அங்கே வந்து பிரைம் மினிஸ்டராக வர முடியுது. ஒரு இந்தியன் தான் அவர். நீங்கள் வந்து அவர் என்னதான் நீங்கள் அவங்க சட்டம் என்ன சொல்லுது, he is a Britain, அவர் பிரிட்டிஷ்காரர் அப்படிங்குது. ஆனால் அவர் ஒரு ஹிந்துவா இல்லையா? அவர் இங்கே வரும்போது என்ன பண்ணுறாரு? இங்கே வரும்போது கோயிலுக்கு போகிறாரு, இங்கே இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போகிறாரு. இதான் நடந்துச்சு. ஸோ அவர் வந்து ஒரு ப்ராக்டிசிங் ஹிந்து. இப்போ அவரை நீங்கள் வந்து பிரைம் மினிஸ்டர்லாம் அங்கே தேர்ந்தெடுக்கிற ஒரு சுச்சுவேஷன், அங்கே ஒரு அரசாங்கத்தோட கட்டமைப்பு இப்படி இருக்கனால அங்கே பிரைம் மினிஸ்டராக வராரு. ஆட்டோமேட்டிக்காக இது வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த மண்ணின் மைந்தர்கள் இருப்பாங்கல்ல, அந்த மண்ணுக்கானவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வெள்ளையர்கள், அவங்களுக்கு வந்து ஒரு என்னடா வந்தவன் போனவங்களாம் நம்மளை ஆட்சி செய்கிறான் அப்படிங்கிற ஒரு ஒரு கசப்புணர்வு அவங்களுக்குள்ள பில்ட் ஆயிருச்சு. அந்த கசப்புணர்வுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பெரிய பிரச்சனைக்கான ஒரு காரணமாக அமையுது. இவங்க எல்லாமே ரைட் விங் பாலிடிக்ஸ் பேசுகிறவங்க, வலதுசாரி சிந்தனை கொண்டவர்கள். வலதுசாரி சிந்தனை கொண்ட மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, தேவையில்லை, உங்களோட லேபர் லாலாம் தூக்கி போடுங்க, எங்களுக்கு வந்து போதும், வந்தவங்க போதும், எங்களுக்கே இடம் இல்லை, எங்களுக்கே வந்து சரியான வேலை கிடைக்க மாட்டேங்குது, இவங்க வந்து எங்களோட வேலைகளை பகிர்ச்சிக்கிறாங்க, அப்போ இது இருக்கக்கூடாது, எங்கள் ஊரில் இது இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இது எமிகிரன்ஸுக்கு எதிரான பிரச்சனையாக மாறுது. இது வந்து அங்கே இஸ்லாம், அங்கே நானும் சொல்கிறேன், எந்த ஒரு நாட்டிலுமே நம்ம வேலை செய்ய போனோம் அப்படின்னா முடிந்த வரைக்கும் அங்கே வேலை செஞ்சுட்டு சம்பாரிச்சுட்டு ரிட்டர்ன் வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும், உங்களோட ஃபேமிலி நல்லாயிருக்கும், உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய குடும்ப எதிர்காலமும் நல்லாயிருக்கும். அங்கே சம்பாரிச்சு உங்கள் ஊரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இதைத்தான் நம்ம பல பேர்கிட்ட சொல்லி பார்க்குறோம். ஆனால் எவனுமே அதை பண்ண மாட்டேங்கிறான். எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே போகிறாங்க, America போகிறாங்க, London போகிறாங்க, எல்லாம் அங்கே போய் வேலை பார்க்குறாங்க. வேலை பண்ணால் அங்கே சிட்டிசன்ஷிப் வாங்குறாங்க. இன்னொன்று புரிஞ்சுக்கணும், சிட்டிசன்ஷிப்பை வேற ஒரு நாட்டில் வாங்குறத வந்து நம்ம அது எவ்வளோ ஒரு பெரிய துரோகம் தெரியுமா? உங்களோட மண்ணுக்கு நீங்கள் செய்கிற ஒரு பெரிய துரோகம். இதை நீங்கள் இந்த உளவியல் இல்லை இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட. நீ போனால் போயிட்டு போனால் இவங்களும் விட்டுறாங்க. ஆனால் ஆக்சுவலாக இந்தியன் லா படி நம்ம டியூவல் சிட்டிசன்ஷிப் வச்சுக்க முடியாது.
இந்திய குடியுரிமையை நீங்கள் ரத்து பண்ணிட்டு தான் வேற ஒரு நாட்டில் நீங்கள் குடியுரிமைக்கு அப்ளையே பண்ண முடியும். அதுக்கு மீனிங் என்ன? அதுக்கு மீனிங் என்னன்னா, இந்த நாடு எனக்கு வேண்டான்னு தூக்கி போட்டு இன்னொரு நாட்டை நான் நோக்கி போகிறது. இது எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு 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 இந்தியன் அப்படிங்கிற உணர்வோ இல்லை வந்து ஒரு நம்ம நாட்டுக்கு அப்படிங்கிற ஒரு உணர்வோ இல்லாதவன் தானே இதை செய்வான். ஆனால் இதுதான் பண்ணுறாங்க எல்லாருமே. இப்படி என்ன பண்ற, இந்த நாட்டோட குடியுரிமையெல்லாம் விட்டுட்டு வேற ஒரு நாட்டுக்கு குடியுரிமைன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போற. இதனால இந்தியாவுக்கு என்ன பயன்? உன்னை இங்கே உருவாக்கி, உன்னை அறிவாளியாக உருவாக்கி, உன்னை படிக்க வைக்கிறதுக்கு இங்கே வரி பணத்தை செலவு பண்ணவன்லாம் இந்த இந்தியாக்காரன். இவனோட வரி பணத்துல தான் உனக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணி உன்னை படிக்க வைக்கிறதுக்கு, உனக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு, உனக்கு எல்லாத்தையும் பண்ணி உன்னை கொண்டு வந்து ஒரு ஒரு ப்ராடக்டாக நிப்பாட்டி உன் மூலயமா அடுத்து இந்தியாவுக்கு என்ன டெவலப்மெண்ட்னு பார்க்கலான்னு பார்த்தா நீ என்ன பண்ற, உன்னை நீ டெவலப் பண்ணிக்கிறதுக்காக போயிட்டு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிட்டு அவனுக்கு அடிமையாயிடுற. இது எவ்வளோ பெரிய தப்பான உளவியலுங்க. டாக்டர்ஸ் நிறைய பேர் இதை பண்றாங்க. உங்களை படிக்க வைக்கிறதுக்கு எத்தனை இன்ஸ்டிடியூஷன் எவ்வளோ கோடிகளை கட்டி வச்சிருக்கிற தமிழக அரசெல்லாம் எவ்வளோ கோடிகளை செலவு பண்ணுது. அந்த கோடிகள் எங்கேருந்து வருது? உங்ககிட்ட இருந்து போது. நான் கேட்கறதுக்கு உரிமை நமக்கு இருக்கு. உன்னை உருவாக்குறதுக்கு என் காசு போகுது. ஒரு ஏழை எளியவருடைய காசு உன்னை உருவாக்குறதுக்கு போகுது. எதுக்கு? நாளைக்கு எனக்கு ஏதாவது பிரச்சனைனா எனக்கு நீ மருத்துவம் பார்க்கணும், ஒரு தரமான மருத்துவராக நீ இருந்து எனக்கு வந்து உதவி செய்யணும், இந்த ஊரில் ஒரு தரமான ஒரு ஒரு மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வரணுங்கிறதுக்காக தான் அந்த செலவு பண்ணதுக்காக கவர்மெண்ட் பாலிசி போட்டு. ஆனால் நீ என்ன பண்ணுற, செல்ஃபிஸ் பிடிச்சவங்க போயிட்டு போயிட்டு வெளிநாட்டில் சம்பளம் அதிகமாக கிடைக்குதுங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த நாடு ஒன்று என்ன செஞ்சுதுங்கிறத மறந்துட்டு நீ அங்கே போய் வேலை பார்க்குற, அடுத்து சிட்டிசன்ஷிப்பை தூக்கி குப்பையில் போடுற, ஆட்டோமேட்டிக்காக சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு அங்கே செட்டில் ஆகுற. நான் சொல்கிறேன், இந்த தப்புக்கே உன்னுடைய சமூகம் மருந்து, உன்னுடைய அடுத்த அடுத்த சந்ததிகள் அடிமையாக்கப்படும். நீங்கள் ஹிஸ்ட்ரி will repeat it செல்ஃப்னு சொல்கிறது சும்மா கிடையாது. டைம்ல எல்லாம் நீங்கள் எடுத்து எடுத்து பாருங்க, புரியுதுங்களா? இப்போ பைபிள் கணக்குக்கே வரேன். பைபிளில் என்ன சொல்லியிருக்கு? யூதர்களை அடிமையாக கொண்டு வந்து, அது உண்மையாக பொய்யங்கிறது ரெண்டாவது. ஆனால் அந்த வரலாறு என்ன சொல்லுது, அந்த கதை என்ன சொல்லுது? யூதர்களை அடிமையாக கொண்டு வந்து எகிப்தில் வேலை செய்தார்கள். அப்போ எகிப்தில் யூதர்கள் செட்டில் ஆயிருக்காங்க. இப்போ எகிப்தில் யூதர்கள் இருக்காங்க. என்ன பண்ண, எத்தனை பேர் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கான், என்ன பண்ண, ஒருத்தன் விடாம விரட்டி விட்டானா? அதுக்கப்புறம் தான் இவங்க சுற்றிக்கிட்டு போயிட்டு கானான் தேசம் லொட்டு லொசுன்னு சுற்றி இருந்தாங்க. இது ஓகே. அப்படியே இங்கே வாங்க, தமிழர்களுக்கே வரேன். தமிழர்களை பர்மாக்கு கூட்டிட்டு போனான். என்ன பண்ணான் அவன்? அரசாங்கம் வரும்போது என்ன பண்ணான், கிளம்புடா வெளியில அப்படின்ட்டான். 200-300 வருஷமா போயிட்டு அவன் ஊர்ல அவன் தேயிலை தோட்டங்கள், அவனுடைய காடுகள் எல்லாத்தையும் அழிச்சு வெட்டி பல பேர் செத்து அவன் நாட்டுக்காக உழைச்சிருக்கான். போ வெளியிலன்ட்டான். மலேசிய தமிழர்கள் போ சொல்லிட்டான். அப்புறம் காம்ப்ரமைஸ் ஆகி பிரச்சனையாகுது, கலவரமாகுது, சிக்கலாகும்னு சொல்லிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி நீங்க இது பண்ணிக்கோங்க. அப்போ அவன் ரூல் கொண்டு வரான், நாங்கெல்லாம் பூமி புத்ரா, நீ பூமி புத்ரா கிடையாது, பூமி புத்ராக்குன்னு சர்டன் ரைட்ஸ்னு சொல்லி மலேசியாவில் கொண்டு வரான். சிங்கப்பூர்ல மட்டும்தான் அந்த அக்செப்டன்ஸ் இருக்குது. ஏன் அந்த அக்செப்டன்ஸ் இருக்குதுன்னா, சிங்கப்பூர் வந்து சிங்கப்பூர் தானாக உருவாகல, அது இந்த குளோபல் எலைட்ஸால திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட நாடு அது. ஸோ அதனால அது தப்பிச்சுக்கிச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய சிஸ்டம் அதை அப்படியே சிங்கப்பூர் ஃபாலோ பண்ணும். எல்லா இமிகிரன்ஸும் வாங்க வாங்க வாங்கும். ஸோ இது எந்த வரலாறு எடுத்துக்கிட்டிங்கனாலும் இரண்டு வெவ்வேறு இனங்கள் வந்து ஒரு இடத்துல அமைதியாக வாழ்ந்தாங்க பண்ணாங்கன்னு காலத்துக்கும் நீடிக்காது. அது கொஞ்சம் ஒரு ஒரு அந்த லோவர் ஸ்பாட் மாதிரி கொஞ்சம் காலத்துக்கு நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் அடித்து விரட்டுவான். ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா, உனக்கு தெரியும் திரும்ப ரிட்டர்ன் வரக்கு, ஆனால் உன்னோட பேரனுக்கு தெரியுமா?
உன்னோட கொள்ளுப்பரனுக்கு தெரியுமா நம்ம கொள்ளு தாத்தா எந்த ஊர்ல இருந்து போனாரு, நம்மளோட சொந்தக்காரன்லாம் எங்க இருக்கான்ட்டு. அவனை விரட்டி விடும்போது எதையுமே எதை தூக்கிட்டு வர முடியும் அவனால? கள்ளத்தோணியில தாங்க வந்து இறங்கணும் திரும்ப. அப்படிதாங்க வந்து இறங்குனாங்க. பர்மால வந்து விரட்டி கப்பல் ஏற்றி அனுப்பி விட்டாங்க.
அப்போ உலகம் முழுக்கவும் இன்னைக்கு world war வரப்போகுது அப்படின்னா அதுக்கு காரணம் வெறும் இமிகிரேஷன் மட்டும்தானா?
எமிகிரேஷன் மட்டும் இல்லை, இந்த தவறான பாலிசிஸை வந்து கவர்மெண்ட்ஸ் வேணும்னே ப்ராக்டிஸ் பண்ணிட்டானுங்க. நீ ஏன் நீ வந்து விசா கொடுக்குற, விசா கொடுத்து வேலைக்கு வா, நீ வேலை செஞ்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் போனால் நம்ம ஆட்கள் போய் யாரும் அந்த கிரீன் கார்டெலாம் வாங்க மாட்டாங்க. அவன் வேணும்னே கிரீன் கார்டு கொடுக்குறான், நீ இங்கேயே வந்து செட்டில் ஆயிரு இதே அப்படின்னா. அது எதுக்கு அவன் கொடுக்குறான்? அவன் செல்ஃபிஷ், இவனை கடைசி வரைக்கும் இங்கே வச்சு வேலை வாங்கிக்கலாம்ட்டு. ஆனால் அங்கே ஊரில் இருக்கவன் என்ன பண்ணுவான்? இதெல்லாம் யார் பண்ணுறது? பிஸ்னஸ் முதலாளிகள் பண்ணுறது. அவனோட ஐடியாலஜியில் கவர்மெண்ட் ரன் ஆகுது. ஆனால் அந்த ஊருக்காரனுக்கு கொஞ்சம் வெறுப்பு பில்ட் ஆகிட்டே வருது. அந்த வெறுப்பு ஒரு லெவலுக்கு மேலே வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? எல்லாரையும் ஊர் ஊராக வந்து இறங்கி அடிக்க ஆரம்பிப்பான், கொலை செய்ய ஆரம்பிப்பான். அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ உயிரை பாதுகாக்கிறதுக்கு போதுண்டா சாமின்ட்டு எல்லாம் விட்டு வருவீங்க. அப்போ அந்த கவர்மெண்ட் வந்து போகாதுன்னு சொல்லி ராணுவத்தை வச்சு அவன் மக்களை சுடுமா? சொல்லுங்க நீங்கள். அது ஏதாவது லாஜிக்காக நடக்குமா? கிளம்புங்கன்னு தான் சொல்லுவோம். அது சரி உங்களுக்கு இங்கே சேஃப் இல்லை, கிளம்பி போகணுன்னு தான் சொல்லுவோம். கவர்மெண்ட் அதுதான் பண்ணும். அப்போ யார் அங்கே இழப்பா? நீ தான் உயிரிழப்ப. அதான் சொல்கிறேன், இந்த மாதிரி இந்த புத்தியை மாற்றிக்கோங்க. இந்த போய் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிட்டா அது ஒரு வசதி, அது ஒரு பெரிய விஷயம், கிரீன் கார்டு ஹோல்டர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம பந்தா பண்ணலாம்னு நினைக்கிறீங்கல்ல, நீங்கள் பண்ணலாம். உங்களோட ஆயுசு காலம் முடியும். அடுத்து உங்கள் பையன் வருவான், அவனும் பந்தா பண்ணலாம். அடுத்து ஒரு 3-4 தலைமுறைக்கு அப்புறம் உன் குழந்தை எந்த ஊர்லேருந்து காலரை தூக்கி விட்டு வெளிநாட்டில் போய் பிஸ்னஸ் பண்ண போனியோ திரும்ப அந்த ஊரில் வந்து ரோட்டில் கிடப்பான். அதுதான் நடந்திருக்கு வரலாறு முழுக்க. ஸோ அதனால் நம்ம நிலம் தான் நமக்கு பாதுகாப்பு, தமிழ்நாடு தான் தமிழருக்கு பாதுகாப்பு. ஸோ இதை விட்டு நம்ம போயிட்டு வெளியில் எங்கே செட்டில் ஆனாலும் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் அடித்து விரட்டப்படுவீர்கள், அவ்வளோதான். அது எங்கே இருந்தாலும் அங்கே நிற்க முடியாது. எதிர் 100 வருஷம் நிற்கலாம், 200 வருஷம் நிற்கலாம், 300 வருஷம் நிற்கலாம், அதுக்கு மேலே நிற்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி அந்த சேச்சுரேஷன் பாயிண்ட் வந்துடும். ஏன்னா நீங்கள் பெருக ஆரம்பிச்சிருவீங்க, உங்கள் அரசியல் நீங்கள்லாம் வந்து அரசியலுக்குள்ளே வர ஆரம்பிப்பீங்க. அதெல்லாம் பார்க்குறவனுக்கு வெறுப்பாகும், அங்கே ஒரு பில்ட் ஆகும். அங்கே எவனா ஒரு லீடர் வருவான், வந்தோடனே உங்களெல்லாம் எதிரியாக காட்டுவான், கிளம்புடான்னு அவன் விரட்டி விடுவான்.
அப்ப இந்தியாக்குள்ளேயுமே நிறைய immigrants இருக்காங்களா, அவங்களுடைய நிலை என்ன ஆகும்?
இந்தியாக்குள்ளே பெருசாக வெளிநாட்டு immigrants கம்மி. இந்தியாக்குள்ளே நம்ம ஸ்டேட்ஸுக்குள்ளே தான் immigrants வந்து. இப்போ நம்ம immigrants அப்படிங்கிறது வெளிநாட்டு இமிகிரன்ஸை பெருசாக நம்ம பேசுறது இல்லை. வங்கதேசிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க கன்சிடரபிளி. ஆனால் அது எல்லாமே நம்ம நார்த் இந்தியனுங்கிற பார்வையில் தான். வங்கதேசிகள், பங்களாதேஷ் ஒரு தனி நாடு, அங்கேருந்து நிறைய பேர் இல்லீகலாக வராங்கங்கெல்லாம் நம்ம பார்க்கறதில்ல. இதை பெங்கால்காரன் போல வந்திருக்கான் போலன்னு நினைக்கிறோம் நம்ம. பட் இதெல்லாம் கவர்மெண்ட்டோட சைடில் பாலிசியை இனாக்ட் பண்ணும்போது கரெக்டாக பண்ணணும். நீங்கள் இப்போ வட இந்தியர்கள் இங்கே உள்ளே வர வர என்ன ஆகும்? நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்க தான் செய்யும். இன்றைக்கே ஆரம்பிச்சிருச்சுல்ல. நீங்கள் கவர்மெண்ட் வச்சு எவ்வளோ கட்டுப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. நாளைக்கு அது அது ஒரு ஒரு பிரேக் இன் பாயிண்ட்டுக்கு வந்து நிற்கும், ஒரு ஆபத்து வரும், ஏதாவது ஒரு இன்சிடென்ட். இன்னைக்கு ஒருத்தன் ஒரு பொய்யான ஒரு விஷயம், அவன் யாருமே ஒரு முஸ்லீம் கொலை பண்ணல, இது பண்ணலை, அது ஒரு பொய் தாங்க வந்துச்சு. அந்த பொய்யை நம்பிட்டு டக்குன்னு எவ்வளோ பெரிய கூட்டம் வந்து ஊர் ஊரா லண்டனே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு போராட்டங்கள் நடக்குது அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் நடக்குது. இது இப்போ ஆக்சுவலாக இப்போ 1 வீக் ஆக போகுது, 1 வீக்காக இன்னும் முடியல போராட்டம். அப்போ புரிந்து கொள்ளுங்கள், இதெல்லாம் நடக்கும் இந்த பாலிசிஸில். இதெல்லாம் வந்து மார்க்கெட் பாலிசிஸ். இதெல்லாம் என்ன ஓப்பனாக சொன்னால் நாட்டுக்கு இதில் எந்த பயனும் கிடையாது. ஆக்சுவலாக நாட்டுக்கு எல்லாத்துக்குமே எல்லா பேட்ரியாட்டிக் நாட்டுப்பற்றாளர்களுக்குமே இது புரியும். இப்போ நான் ஒன்று எக்ஸாம்பிள் கேட்குறேன். இதை நீங்கள் வரவேற்றுக்கிட்டு இருக்காங்க, அந்த bjp இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒன்றே கேட்குறேன், சீனர்கள் வந்து இப்போ இந்தியாவுக்குள்ள எமிகிரன்ஸாக வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்தியன் பாப்புலேஷனுக்கு ஒரு கொஞ்சம் ஈக்குவலான பாப்புலேஷன்லாம் அவங்க வராங்க அப்படின்னா உன்னுடைய ஜனநாயகம் என்ன சொல்லும்? அதை அக்செப்ட் பண்ணுறியா? bjp கேட்குறேன், சீனாக்காரன் உள்ள வந்தானே நீ அக்செப்ட் பண்ணுவியா? ஆனால் நார்த் இந்தியன்ஸ் இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது நீ அக்செப்ட் பண்ணிக்குவ. எல்லா ஸ்கேலும் ஒன்று தான். எனக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குது, மொழி இருக்குது, உனக்கு இந்த இந்தியாவுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குது, மொழி இருக்குது, இனவியல் அமைப்பு இருக்குது. அது அவன் வந்தால் கெடும், இவன் எங்க எனக்கு இவன் வந்தால் கெடும். ஸோ இவ்வளோதான் விஷயம். அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. அவன் அவன் ஊரில் நிம்மதியாக வாழணும், அவன் பிஸ்னஸ் பண்ணுங்க. பிஸ்னஸ்ங்கிறது வேற. இங்கே வந்து தங்கி பிஸ்னஸ் பண்ணுவார், அவர் அவர் ஊருக்கு போக போறாரு, திரும்ப இங்கே வருவார், தங்குவார், பிஸ்னஸ் பண்ணுவார். இது வேற. அவரால் அதிகப்படியான இதெல்லாம் பண்ண முடியாது. வருவார், போயிடுவார். என்னைக்கு இருந்தாலும் என்ன செய்ய, அவர் இன்னைக்கு வராரு பிஸ்னஸ் பண்ண, நாளைக்கு அவர் போயிடுவாருப்பா, முடிஞ்சு போச்சு. இவன் நாளைக்கு வருவான், தங்குவான், ரேஷன் கார்டு வாங்குவான், ஓட்டர் ஐடி வாங்குவான். யாரை தேர்ந்தெடுப்பான்? அவனால ஒரு ஆளை தேர்ந்தெடுப்பான். என்னோட அரசியல் என்ன ஆகும்? என்னோட எதிர்காலம் என்ன ஆகும்? என் மொழி என்ன ஆகும்? என்னோட பண்பாடு என்ன ஆகும்? எல்லாமே நாசமாக போயிரும்ல. அப்போ நான் எப்படி இதை அக்செப்ட் பண்ண முடியும்? அப்போ இந்த பாலிசிலாம் பிஸ்னஸ் பீப்புள், நான் சொல்கிறேன் இலுமினாட்டி கும்பல், இந்த டீப் ஸ்டேட், இந்த பிஸ்னஸ் பீப்புள் உலக நாடுகள்கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த மாதிரியான தப்பான பாலிசிஸை உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்போ இந்த பாலிசிஸ்னால யாருக்கு ஆபத்து? அங்கே அப்பாவிகளா இந்த பக்கமும் சாவான், அந்த பக்கமும் சாவான், மாறி மாறி சாவாங்க.
இப்ப இதை கடந்து இந்த world war அப்படின்னு எடுத்துக்கிட்டோம், world war 3 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்தியாவினுடைய நிலை ஆரம்பத்துல இருந்தே நாங்க நியூட்ரலா இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் இருக்காங்கல்ல.
நியூட்ரலாக தான் இருக்கணும், நியூட்ரலாக தான் இருக்கணும்.
அது என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும்?
இல்லை, அது இப்போ வரைக்கும் bjp கவர்மெண்ட் எடுத்துட்டு இருக்க ஸ்டாண்ட் வந்து ஆக்சுவலாக சரியான ஸ்டாண்ட் தான் வெளியுறவுத்துறை கொள்கையில். ஏன்னா வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு மார்க்கெட் எக்கனாமியாக துரதிருஷ்டவசமாக மாறிட்டோம். பிளான்ல ஆக்சுவலாக இருந்திருக்கக்கூடாது. இந்தியா மாதிரியான ஒரு ஹியூமன் லேபர்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய, ஒரு ஹியூமன் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஊரில், ரிசோர்ஸ் அதிகமாக இருக்க இடத்துல நீங்கள் இந்த மாதிரியான பாலிசிஸை இனாக்ட் பண்ணியிருக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் பண்ணிட்டீங்க, அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம், அதை பின்பற்றிட்டு இருக்கோம். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி வந்து அமெரிக்காவுக்கு எகென்ஸ்டாக ஒரு முடிவை வந்து இப்போ நம்ம இந்தியன் கவர்மெண்ட் எடுத்துச்சு அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஐடி செக்டருக்குள்ள அடி வாங்கிடும். ஏன்னா ஐடி செக்டர்லாம் 90% depend on American medias. யூடியூப்லேருந்து எல்லாமே வந்து அமெரிக்க நிறுவனங்களோட தொடர்புடையதாக தான் இருக்குது. இப்போ இந்த அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுக்குது அப்படின்னா அதில் நமக்கு பிரச்சனைகள் வரும், சில ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். ஸோ அதை அமெரிக்காவுக்கு எதிராக இது எடுக்க முடியாது. இப்போ சீனாவுக்கு எதிராக ஒரு நிலைப்பாடு எடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பொருட்கள் இருக்குல்ல, நம்ம பயன்படுத்தக்கூடிய அன்றாட பொருட்கள், இவை எல்லாமே ஒரு 50%க்கு மேலே சீனாவை நம்பி நம்ம இருக்கோம். சைனாவுடைய உற்பத்தி பொருளாதாரத்தை நம்ம பங்கீடாக இது பண்ணுறோம். அவனுக்கு நம்ம மார்க்கெட்டு, அவனுக்குமே அதில் பாதிப்பு. இப்போ நம்மளோட மார்க்கெட் விழுந்துச்சுன்னா அவனுக்கு ஒரு மேஜர் மார்க்கெட் டவுனு, அவனுக்குமே அங்கே பாதிப்பாகும். ஆனால் நமக்கு வந்து பெரிய அளவு பொருட்களோட விலை அதிகரிச்சிடும். அப்போ இது வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் இம்பாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா விலைவாசி உயர்வு ஏற்பட்டுரும். புரியுதுங்களா? ஏன்னா வந்து இந்தியன் கம்பெனிஸ் இருக்குது, பட் சைனீஸ் கம்பெனிஸோடைய அந்த காம்படிட்டிவ் ப்ரைஸிங் தான் வந்து இப்போ இந்த மார்க்கெட்டை ஸ்டேபிள் பண்ணி வச்சிருக்கு. ஒன்ஸ் சைனீஸ் மார்க்கெட் இல்லை அப்படின்னா இந்தியன் ப்ரைஸஸோட டிமாண்ட் அதிகரிச்சிடும். சப்ளை கம்மி, டிமாண்ட் அதிகரிக்கும் போது ப்ரைஸ் வந்து அதிகரிச்சிரும். அது அளவுக்கு அதிகமாக அதிகரிச்சிரும். நம்மளால எந்த ஒரு பொருளும் வாங்க முடியாது. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை வந்து நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது. அதனால தான் இப்போ மேட் இன் இந்தியா இதெல்லாம் வந்து ரொம்ப புஷ் பண்ணி கவர்மெண்ட் புஷ் பண்ணி கொண்டு வரது எதுக்குன்னா இந்த ஒரு ரீசனுக்காக தான். ஏன்னா இப்போதைக்கு இருக்க நிலைமை அப்படி தான் இருக்குது. மேபி இன் ஃபியூச்சரில் இன்னும் ஒரு 30-40 வருஷத்தில் அது மாறலாம். ஆனால் இப்போதைக்கு இன்னும் இப்போ இருந்து ஒரு ரீசெண்டாக அடுத்த ஒரு 20 வருஷத்துக்கு இது மாறுமானா டவுட்டு. ஸோ சீனாவை டிபெண்ட் பண்ணி இந்தியா இருக்குது. அப்போ சீனாக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஸ்டாண்டை எடுக்க முடியாது. ரஷ்யா சீனா வந்து இன்னைக்கு வந்து வேற வழி இல்லாமல் அவர்கள் கை கோக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே எதிரிக்கு எதிரி நண்பன்கிற கான்செப்ட்ல அமெரிக்காவுக்கு இவங்க ரெண்டு பேருமே எதிரியானவர்களாக மாறிட்டாங்க. சீனா அண்ட் ரஷ்யாவோட ஸ்டாண்ட் இப்போ ஒரே ஸ்டாண்டாக இருக்கும். நாளைக்கு ஏதோ உலக போறோ ஏதோ பிரச்சனை வந்துச்சுன்னா சீனா அண்ட் ரஷ்யா வந்து ஒன்றா தான் நிற்பாங்க. சரிங்களா? இப்போ இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுடைய நட்பை வந்து இது இழந்துருச்சு அப்படின்னா ரொம்ப ஆபத்து. ஏன்னா ரஷ்யா வந்து நமக்கு ஹிஸ்டாரிக்கல் டைம்ஸில் பெரிய அளவு உதவியாக இருந்திருக்கிறார்கள். அமெரிக்கா நமக்கு எதிராக நிற்கும் போது, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அமெரிக்கா நமக்கு எதிரான இராணுவ நடவடிக்கைகளில் இறங்கும் பொழுதும் நமக்கு உடனே உதவிக்கு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா தான். அவன் 2 போர்க்கப்பல் அனுப்புனா இவங்க 2 போர்க்கப்பல் அனுப்பி அந்த நீ உள்ளே இறங்கினா நானும் உள்ளே இறங்குவேன், அப்போ ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகுமேன்னு சொல்லிட்டு அமெரிக்கா பின்வாங்குச்சு. ஸோ இந்த மாதிரி நமக்கு ஒரு உற்ற தோழனாக இருக்கக்கூடிய நாடு தான் வந்து ரஷ்யா. இப்போ ரஷ்யாவுடைய இதில் வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி நம்ம ஒதுங்கினாலும் அது வந்து நமக்கு ஒரு பெரிய இம்பேக்ட். ஏன்னா நிறைய ராணுவ ஒப்பந்தங்கள் அமெரிக்காவை விடவே அதிகமாக ரஷ்யாவோட தான் நமக்கு ராணுவ ஒப்பந்தங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வைக்கும் பொழுது இப்போ இந்த உலக போரை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து இப்போ ஒரு மேஜர் டிசைடிங் ஃபேக்டர். நீ யார் பக்கம் சாய்வ, யார் பக்கம் சாய்வேங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இல்லை இன்னொரு ஒரு பெரிய நமக்கு ஆபத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா யார் பக்கம் சாஞ்சாலும் நம்ம தான் பேட்டில் கிரவுண்டே, நம்ம தான் பேட்டில் கிரவுண்ட், நம்ம தான் மத்தியில் மாட்டோம்.
எந்த வகையில சொல்றீங்க?
எந்த வகையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ரீலங்கா வந்து இன்னைக்கு வந்து சீனாவுடைய ஒரு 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 ஹப்பாக மாறிடுச்சு. சீன இராணுவம் வந்து ஸ்ரீலங்காவில் ஈஸியாக வந்துட்டு போயிட்டு இருக்கு. இந்திய பெருங்கடலில் சீனாவுடைய ஆதிக்கம் அதிகரிக்குது. இப்போ நம்ம அமெரிக்காவுக்கு சாதகமாக போகிறோம்னு வைங்க, நமக்கு என்ன நடக்கும்? பேசிக்காக என்னென்னா தாக்குதல் வந்து கீழ் இந்த நம்ம தமிழ்நாடு இதில் ஆக்சுவலாக வந்து அமெரிக்காவுக்கு ஆதரவாக இந்தியா போச்சுன்னா நமக்கு தான் ஃபஸ்ட்டு பாதிப்பு, தமிழ்நாட்டுக்கு ரொம்ப பாதிப்பு. ஏன்னா நமக்கு த்ரெட் வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது.
ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்காவிலேருந்து தாக்குதல் நடத்தினா சென்னை தான், சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரியான பகுதிகள், அப்புறம் கேரளா, இதெல்லாம் வந்து ஈஸியாக அவங்களால கவரேஜ் பண்ண முடியும் மிசைல் தாக்குதலுக்கோ. அப்போ இது ஒரு போர் பூமியாக இந்தியாவுடைய சவுத்து மாறுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்புறம் அந்த பக்கமும் வருவான் அவன் ஹிமாச்சல் இந்த பகுதியிலையும் உள்ளடிப்பான். ஆனால் அதை விட இது அவனுக்கு ரொம்ப கன்வீனியன்ட்டான ஒரு இராணுவ இதாக இருக்கும். சரி, இப்போ வந்து இந்தியா சப்போஸ் இன் கேஸ் வந்து சீனாக்கு ஆதரவாக மாறுதுன்னு வைப்போமே, பாகிஸ்தான் அமெரிக்கா சப்போர்ட் இந்த இதில் வந்துட்டு இந்த பக்கம் இருந்து தாக்குதல் நமக்கு ஏற்படும். இன்னொன்று வந்து பெரிய அளவு பொருளாதார நஷ்டம் நமக்கு ஏற்படும். ஏன்னா அமெரிக்க நிறுவனங்கள், IT company, பல பேர் IT employees எல்லாருக்கும் வேலை போயிடும். போர்லாம் வந்துருச்சுன்னா வேலை ஒரு வேலையும் இருக்காது. எல்லா கம்பெனியும் வந்து லா பாஸ் பண்ணிடுவாங்க.
அந்த நாட்டோடைய எந்த விதமான வர்த்தக தொடர்புலையும் எந்த கம்பெனியும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க நாட்டில் ரெஜிஸ்டர் ஆன அத்தனை கம்பெனிக்கும் ஒப்பந்தம் சொல்லிடுவாங்க. அதை மீறி கூகுள் சர்வீஸோ நீங்கள் கூகுள் மேப்ஸோ இல்லை இது எதுவுமே வந்து நம்ம இந்தியாவோட அடுத்து இது பண்ண முடியாது. ஆட்டோமேட்டிக்காக வித்தின் எ டே அந்த மாதிரி ஒரு போர் வந்துச்சு அப்படின்னா உங்களோட ஆண்ட்ராய்டு ஃபோன்ஸ்லாம் அவ்வளோதான், கூகுள் வேலை செய்யாது ஆட்டோமேட்டிக்காக. இது கூகுள் வேலை செய்யலைன்னா அதை மத்திய அதை பயன்படுத்தி இருக்கக்கூடிய யூடியூப் இல்லை அதை சார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை நிறுவனங்கள், அத்தனை சார்ந்து அதை சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் மாட்டிக்குவோம். எல்லாம் பெரிய அளவு ஐடி செக்டார்லாம் பெரிய அளவு கட் ஆயிரும். அப்புறம் அப்போ புரிஞ்சுக்கோங்க இந்தியாவுக்கு எவ்வளோ பெரிய இக்கட்டு இருக்குன்ட்டு. அப்போ இந்தியா என்ன பண்ணணும்னா, இந்த போரில் நான் தலையிடலைன்னு சொல்லி நிற்கிற ஸ்டாண்டு தான் சரியான ஸ்டாண்டு. இவன் பக்கமும் சாதகமாக இல்லாமல் அவன் பக்கமும் சாதகமாக இல்லாமல் ரெண்டு பேரும் அடிச்சுக்கோங்கடா நான் வேடிக்கை பார்க்குறேன் அப்படின்னு நின்னா தான் நம்ம தப்பிப்போம். அதனால நம்ம நியூட்ரல் ஸ்டாண்ட் எடுக்கிறது தான் சரியான பாலிசி. இப்போ வரைக்கும் இந்தியா நியூட்ரல் ஸ்டாண்டில் தான் இருக்குது. ஆனால் இந்தியாவுக்கு ப்ரெஷர் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. நீ ஏதாவது கருத்து சொல்லு, கருத்து சொல்லு, கருத்து சொல்லுன்னு மைக்கை நீட்டிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதுதான் நடந்துட்டு இருக்கு.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Amita Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.